தோழர் ராதாகிருஷ்ணன்.
நேற்று இரவு ஏதோ திடீர்னு யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் நம்ம மதுவிலக்கு பிரிவு துறையோட அமைச்சர். உடனடியாக ஏதாவது பண்ணணும்னு சொல்லி பழைய சட்டத்தில் சில பென்சிலை வச்சு கோடு போட்டு வேற எந்த விதமான கரெக்ஷனும் அதில் பண்ணல.
அதை தான் சசிகலா அம்மா சொல்கிறாங்க,
நான் குறிப்பாக சில பிரிவுகள் அவங்க ஏதோ தீர்வுரையில் ஒரு பெரிய பாராகிராஃபை எழுதியிருப்பாங்க, நாங்கள் எதுவும் பெரிய சாதனைகள் பண்ணது போல்.
பண்ணலை. சொல்லுங்க. சரி. ம்
குறிப்பாக இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க எடுத்திருக்க அந்த பிரிவுகள் முக்கியமான பிரிவுகள் தான், ஆனால் செஞ்சிருக்க கரெக்ஷனோ திருத்தங்களோ போதுமானதாக இல்லை.
ம் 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 ம்
என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு தனி நபரோ மது விற்கிறது தயாரிக்கிறதுக்கான பிரிவு நான்கு, ஐந்து வந்து மனிதர்கள் உட்கொள்வதற்கான மா அந்த மது போன்ற பொருட்களை உற்பத்தி செய்கிறது.
ம்
சாராயம் இங்கே தான் வருது, பிரிவு ஐந்தில் தான் சாராயம் வரும். பிரிவு ஆறு வந்து விளம்பரம் செய்கிறது. எந்த டொபாக்கோ நிறுவனம் விளம்பரத்தை இவங்க தடை செஞ்சுருக்காங்கன்னு தெரியல, எந்த மது விற்பனை இன்னைக்கு ஆன்லைனில் அந்த சோடா கம்பெனி உட்பட நிறைய வியாபாரம் போய்கிட்டு தான் இருக்குது, அதெல்லாம் எவ்வளோ நிறுத்திருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அதற்கான பிரிவில் கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் சதி செயல், கூட்டுச்சதி செய்கிறது பிரிவு ஏழு, பிரிவு பதினொன்று ஒன்று வேணும்னே விற்கிறது, நாங்கள் வந்து இந்த சட்டத்தை மீறி விற்போன்னு விற்கிறாங்கல்ல, இந்த இடத்துல முக்கியமான கரெக்ஷனை பண்ணியிருக்கணும்.
ஆமாம்,
நான்கு ஐந்து ஏழு பிரிவுகளை முக்கியமான கரெக்ஷன் பண்ணியிருக்கணும். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லப்போனால் ஐம்பத்தி ரெண்டு ஏஏ அது புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, ஜாமீனுக்கான ப்ரொசீஜர்ஸ் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு ஏ ஏற்கனவே இருந்தது தான். இ வந்து குற்ற நபர்களை அந்த ஏரியாவிலேருந்து அப்புறப்படுத்த தான் ஏற்கனவே இருந்தது தான். இந்த ஆயுள் தண்டனைன்னு சொன்னது வந்து ஒரு மரணம் நடந்துருச்சுன்னா, இந்த மது இந்த ம மயக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருள்னால ஒரு இறப்பு நடந்துருச்சுன்னா ஆயுள் தண்டனையும் ஐந்தாயிரம் அபராதியும் முன்னா முன்னாலே இருந்தது இருந்தது இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆயுள் தண்டனையோட சேர்த்து பத்து லட்ச ரூபா அபராதமாக மாற்றிருக்காங்க.
அது ஏற்கனவே உள்ளது. நைன்டீன் தேர்ட்டி தேர்ட்டி செவன் அவ்வளோதான்.
வேற வேற எந்த திருத்தமும் இல்லை,
ஸோ அதை ஐயாயிரத்துடைய வேல்யூ முப்பத்தி ஏழுக்கு ஐயாயிரம்னா இப்போ பத்து லட்சம் சரி தானே?
ஐம்பது
பத்து லட்சம் கூடுதலா.
ஆ,
லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு மேலே,
ஏன்னா அப்ப இருந்த இது
ஐம்பது லட்சத்துக்கு மேலேங்கிறார் ஐயா.
ஐம்பது லட்சம் மேலே வரும்.
ஐம்பது லட்சம், இதுல ஆறு திங்கள் தான். இதுக்கு முன்னால் இருந்த பேசிக்கானது என்னன்னா ஆறு திங்கள்னா ஆறு மாதங்கள் ரெண்டாயிரம் ரூபா அபராதம். மதுபான பொருட்களையோ நீங்க கடத்துறதுக்கு ஐம்பது லிட்டர் கடத்துறதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அது ஆறு ஆறு மாசமும் ரெண்டாயிரம் ரூபா அபராதம் இருந்தது. இப்போ வந்து two to five five years சிறை தண்டனை வந்து ஐந்து ஆண்டுகளாகவும், அதே நூறு லிட்டர் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா ஏழு ஆண்டுகளாகவும் மாற்றிருக்காங்க. முன்றாளாக இருந்த ஆறு மாதங்கள் பேசிக்காக இருந்ததை குறைந்தபட்சம் ரெண்டு ஆண்டுலேருந்து ஐந்து ஆண்டுகள் அது போல் மாற்றிருக்கிறாங்க.
மாற்றிருக்கிறார்.
அப்படியே தொகையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் இருந்தது. அப்போ ரெண்டாயிரம் பெரிய தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல.
பெரிய அமௌண்ட்ல
இப்போ வந்து ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம், சில இதுக்கு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் அப்படின்னு மாற்றிருக்காங்க.
சார். அப்போல்லாம் ஆயிரம் ரூபாயில ஒரு கல்யாணத்தை முடிச்சிடலான்னு சொல்லுவாங்க
அதனால் இப்போ வந்து அது இதை தான் கூடுதலாக மாற்றிருக்காங்களே தவிர வேற எந்த விதமான பெரிய அளவில் மாற்றங்களையும் பண்ணலை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
சார். இப்போ எப்படின்னா நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி கொதிக்கிற பதநீருக்கு என்னமோ வந்து கப்பி முத்த போட்ட கதையாக இந்த பதட்டத்தை குறைக்கிறதுக்கு திமுக அந்த மாதிரி சொல்லுதா?
ஏன்னா இன்னைக்கு
இப்போ நான் கேட்குறேன் பாருங்க. ஏன்னா ஒரு கேள்வி ரொம்ப ரொம்ப வருத்தமான செய்தியை பதிவு செய்கிறார். ஒரு மூத்த அமைச்சர் சாஃப்ட் ட்ரிங்க்ஸாக இருக்கு ஐயா, டாஸ்மாக் சரக்கு போதைக்கு தான் அடிக்கிறான்னு கண்ணியமான ஒரு போஸ்டில் இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்கு, போதை காணாதுன்னு சொன்னா எப்படி?
தன்னைத்தானே இந்த விளம்பரங்களையும் நாடகங்களையும் அரங்கேற்றுவதிலே இந்த சட்டமன்றம் இருக்குதான்றது ஒரு பெரிய கேள்விதான்.
கண்டிப்பா கண்டிப்பா
காரணம் என்னன்னா, இந்த இங்கே யாரை பனிஷ் பண்ணிருக்குன்னா இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. அதுவும் சொல்ல போனால் யாரை கண்டுபிடிச்சிருக்கணும், எஸ்பியை நீங்கள் தண்டனை, இதெல்லாம் தண்டனை அல்ல. கலெக்டரையோ எஸ்பியவோ நீங்கள் இன்வால்வ் பண்ணிருக்கிறது ப்ரொசீஜர் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், ஒரு விசாரணைக்கான நடைமுறைகள் தானே தவிர அவங்க சர்வீஸ் ரெக்கார்டில் எங்கேயும் கை வைக்க முடியாது.
முடியாது.
இங்கே இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே அவங்க கம்ப்ளீட்லி ஃபெயிலியர். அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? ஏன்னா இங்கே ஊருக்கு வெளியிலையோ அப்புறப்படுத்தப்பட்ட பகுதியிலையோ யாருக்குமே இல்லாத பகுதிகளில் இல்லை, தெருவுக்கு தெரு வந்து கொடுத்துருக்குறாங்க, வீட்டுக்கு வீடு கிரெடிட்ல கொடுத்துருக்குறாங்க.
அதான் அதுதான் கிரெடிட்.
சொல்லப்போனால் கிரெடிட்ல கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க, வண்டியில கொண்டு வந்து வித்துட்டு போயிருக்கிறாங்க.
கண்டிப்பாக
இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கலை. இது போன மரக்காணத்தில் நடந்த இருபத்தி ரெண்டு பேர் இறப்புலையே அவரே என்ன சொல்லியிருக்காரு, நான் ரெண்டு வருஷமா இங்கே வித்துக்கிட்டு இருக்கேன்னு இருக்கிறார். இந்த வியாபாரமும் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் நடக்கலை, பல நாட்களாக தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
தசாப்தங்களாக.
அப்போ இங்க வந்து இன்னும் அந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோ இங்க என்ன நடந்திருக்கு, அவங்கள நீங்க என்ன என்கொயரி பண்ணியிருக்காங்க? இல்லை இன்டெலிஜென்ஸ் பியூரோ வந்து நாங்கள் வந்து கொடுக்கவே இல்லையா? அந்த நுண் புலனாய்வு பிரிவு மது ஒழிப்பு பிரிவுக்கு தகவலே கொடுக்கலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சட்டத்தில் சட்ட கூட்டத்தொடரில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவங்க டேபிள் பண்றார். இங்க நுண்ணறிவு பிரிவும் மதுவிலக்கு பிரிவும் தனியாக செயல்படுது, இதனால எங்களால் பெரிய அளவில் கண்டுபிடிக்க முடியல, நாங்கள் ரெண்டுத்தையும் கிளப் பண்றோம் அப்படின்னு சொல்லி மதுவிலக்கு பிரிவை நுண்புலனாய்வு பிரிவோட கிளப் பண்றாங்க. அந்த காலகட்டத்தில் நாங்கள் உடனடியாக இதை செயல்படுத்துறதுக்காக, உடனடியாக நாங்கள் வேகப்படுத்துறதுக்காக தான் இணைச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
அப்படி எத்தனை விவரங்களை நுண்புலனாய்வு பிரிவு வழியாக இந்த கள்ளச்சாராயத்தையோ எரிசாராயத்தையோ விஷச்சாராயத்தையோ மெத்தனாலையோ கண்டுபிடிச்சு டேபிள் பண்ணியிருக்காங்க.
சரி சரி சரி
சொல்ல சொல்லுங்களேன்.
ஐயா சொன்னாங்க இல்லையா, இப்போ நான் ஒரு காவல்துறையிட்ட அதை கேட்க வேண்டியதில் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
கண்டிப்பாக வந்து மாவட்ட புலனாய்வு பிரிவிலிருந்து தகவல் கொடுக்கப்பட்டிருக்கணும். இல்லைன்னா இப்போ சொல்ல சொல்லுங்க. சொல்ல போனால் இது யாரு கீழே வருது? முதலமைச்சர் கீழே தான் வருது.
அதை ஓப்பனாக டிஸ்க்ளோஸ் பண்ணல.
சொல்ல எல்லாருக்குமே தெரியும்,
இப்போ நம்ம ராஜாராம் ஐயா அவர்கள் சொல்லிட்டாங்க, ஒரு காவல்துறை அதிகாரி ஆய்வா மிகப்பெரிய ஆணையாளர் ஆணையத்திலிருந்து அவர் சொல்றார் ரிட்டையர்டு. அப்போ எல்லாருமே ஃபெயிலியர் எப்படி ஆனாங்க?
கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓ அவங்களுக்கு டே டு டே ரெக்கார்டு இருக்கு. இன்னைக்கு இந்த இந்த இடத்துல நாங்கள் ஆய்வு செஞ்சோம், மக்களோட இவங்களுடைய இப்போ விஏஓலாம் இன்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்க தான், தாசில்தாருக்கு தெரிஞ்ச இருக்கக்கூடியவங்க தான், பஞ்சாயத்துக்கு தெரியாதுன்னு சொல்றதை நம்ப சொல்றீங்களா?
நம்ப முடியாது.
இது நேற்று முந்தா நாள்லாம் நடக்கலை. சொல்ல போனால் இது ஏற்கனவே கல்வராயன் மலை ஒட்டிய பகுதிகளில் அங்கே ஒரு நூற்றி எழுபது கிராமங்கள் இருக்குது. அந்த நூற்றி எழுபது கிராமங்களில் இருக்கக்கூடிய போலீஸ் பட்டாலியன் ரொம்ப ரொம்ப கம்மி. பீரியாடிக்கல் சர்ச் நடந்திருக்கணும். இந்த ஊரலை இப்போ அழிக்கிறாங்களே, இந்த ஊரல் போடுறது தெரியாதா? காவல்துறையை பகிரங்கமாக சொல்ல சொல்லுங்க.
அந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி யாரு? Mister Mu Ka Stalin as a chief minister of Tamil Nadu. அப்போ அவர் ஏன் இந்த இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியராக டிஸ்க்ளோஸ் பண்ணாமல் பூசி முழுகணும்?
அதுதான் நியாயமா பண்ணிருக்கணும்.
ஏன் பூசி ஆ
இந்த இடத்துல எங்களுடைய அசஸ்மெண்ட் தவறாக கூட இருந்து அதை சொல்லியிருக்கலாம்.
சொல்லல.
எங்களுடைய அசஸ்மெண்ட் தவறாக கூட இருந்திருக்கு, நாங்கள் அதை கவனிக்க தவறு. அதுதான் அந்த இறந்த உயிர்களுக்கு குறைந்தபட்ச நியாயம்.
ஞான்
அந்த இறந்த உயிர்களுக்கு குறைந்தபட்ச நியாயம் செய்ய முடியாம தங்களுடைய விளம்பரங்களையும் நாடகங்களையும் நடைமே ஏற்றக்கூடிய சட்டமன்றங்களை நம்ம எவ்வளவு நாளைக்கு இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்க போறோம்? இந்த சட்டமன்றங்களில் திரும்ப திரும்ப இது போல நாடகங்களை அங்கே பார்த்துக்கிட்டே தான் இருக்கும்.
ரொம்ப கரெக்டாக.
இன்னைக்கு உண்மையாவே அந்த இறக்கப்பட்டவங்களுக்கு நீங்க செஞ்சிருக்க வேண்டிய நியாயம் என்ன? இது போல இன்னும் எவ்வளவு இடங்கள் இருக்குன்னே தெரியாது. சொல்ல போனா இங்க ஜவாது மலையில பத்தாயிரம் லிட்டர் இன்னைக்கு ஊரெல்லாம் அழிச்சிருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயம்
கல்வராயன் மலையில காலங்காலமா இருக்குன்றதை நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம்.
சரி, இதெல்லாம் ஏற்கனவே தெரியத்தான் செய்யும், தெரியத்தான் செய்யுது,
ஏற்கனவே இருக்கதான் செய்யும். இவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குது இல்லை. இப்போவுமே நமக்கு என்ன அச்சம், மெத்தனால் கொண்டு வர்றதுக்கு இங்கே சிஸ்டமேட்டிக் ப்ரொசீஜர் இருக்கு. மதுவிலக்கு பிரிவோட இன்னொரு வேலையே எவ்வளோ மெத்தனால்கள் உள்ளார வருது, எந்த கெமிக்கல் ஃபேக்டரிக்கு போகுது, அந்த கெமிக்கலை எப்படி கையாளுறாங்க. நீங்கள் ஐம்பது நூறு லிட்டருக்கு உள்ள பிரிவுகளை தான் நம்ம இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு இந்த வா மதுரவாயலில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திலேருந்து அறுபத்தி ஆறாயிரம் லிட்டர் போன தடவை பாண்டிச்சேரி வழியாக நம்ம இதுக்கு மரக்காணத்துக்கு கொண்டு போனதை நம்ம போன தடவை பேசியிருப்போம். அப்போ நூற்றுக்கணக்கான லிட்டரை
பேசியிருக்கோம். அறுபத்தி அறுபத்தாறு லிட்டர், அறுபத்தாறாயிரம் லிட்டரா?
அறுபத்தி ஆறாயிரம் லிட்டரு அதில் போய் தான் அந்த இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க மரக்காணத்தில், அந்த எக்கியார் குப்பத்தில்.
ஆ ஓ ஓ மறக்காம. சரி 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 சரி,
அப்போது அது போல் இந்த மெத்தனாலை கொண்டு போகிறதுக்கான நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அந்த ப்ரொசீஜர்ஸை ஏன் இவங்க கடைபிடிக்கல?
ஓகே ஓகே.
அப்போது இங்கே இன்டெலிஜென்ஸ் மட்டுமே இல்லை, மாநில எல்லைகளை செக் பண்ணுறாங்கல்ல. இங்கே சின்ன சின்ன நபர்களை பிடிச்சிட்டு நாங்கள் இத்தனை பாட்டில் பிடிச்சிட்டோம், இத்தனை பேரை பிடிச்சிட்டோம்னு சொல்லி இன்னும் மக்களை ஏமாத்தாம மக்களை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அரசு தன்னுடைய இயலாமையை யார் மீதோ பழி போட்டு தன்னை தாக தற்காத்துக்க வேணாம். சொல்லப்போனால் அறிவாலயத்தில் உட்காந்துக்கிட்டு ஏதோ பேசுகிறத போல சட்டமன்றத்தில் உட்காந்து பேச முடியாது. அதை ஒரு மூத்த அமைச்சராக அவர் புரிஞ்சிருக்கணும். சொல்லப்போனால் அவர் அவ்வளவு ஒரு முதுகெலும்புள்ள துறைகளை நடத்தக்கூடியவங்களாக இருந்தால் வழக்கு போடட்டும், எஸ்எஸ்என் ஃபேக்ட்ரி மீதோ எலைட் ஃபேக்ட்ரி மீதோ மிடாஸ் ஃபேக்ட்ரி மீதோ போட்டுமே பார்ப்போம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ விஷயத்துக்கு வரும். ஒரு சட்டமன்றத்துடைய கடைசி நாளை இடைத்தேர்தலுக்கான பிரச்சார மேடையாக பயன்படுத்திட்டதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி இந்த இறப்புகள் இறந்துக்கிட்டாங்க, வரப்போகிற இடைத்தேர்தலாக அது நியர்பையில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி
ஓ, சட்டமன்றத்தில் விக்கிரவாண்டியுடைய பிரச்சார மன்றம்
பிரச்சார மன்றமாக அவங்க பயன்படுத்தியிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். நான் இப்போது உண்மையாகவே இறந்து போன மக்களுக்கு நியாயம் செய்யணும்னு நினைக்கிறதா இருந்தால், இந்த கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயத்தை ஒழிக்கணுன்ற எண்ணம் இருந்தால் ஒரு சவாலாக கூட எடுத்துக்கட்டும். இந்த துறையோடைய அமைச்சராக இருக்கட்டும், முத்துசாமி அவர்களாக இருக்கட்டும், இல்லை முதலமைச்சர் அவர்களாக கூட இருக்கட்டும். பிஇடின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, ப்ரொஹிபிஷன் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட். அதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் ஒரு தண்டத்துக்கு இருக்குது. T N G O V dot I N, P E D dot T N dot G O V dot I N இருக்குது. ஒரு விவரங்களை கொடுக்கல. இது வரைக்கும் இவ்வளவு வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்குன்ற விவரங்களை வெளியிட சொல்லுங்க. ரெண்டாவது, எவ்வளோ பேரை நாங்கள் கன்விக்ட் பண்ணியிருக்கோம், இவ்வளோ பேரை குற்றவாளிகளாக நாங்கள் மேடை ஏற்றிருக்கோம்னு சொல்லட்டும், அதை சொல்லட்டும்.
சொல்லல, சொல்லட்டு
மூன்றாவதாக, இவங்க இவ்வளோ பேரை சொத்தை நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம், அந்த விவரங்களை வெளியிட்டோம்.
சொல்லட்டு.
ஒரு ஆக்கப்பூர்வமான சட்டமன்றத்தில் என்ன செஞ்சிருக்கணும், இதற்கான விரைவு நீதிமன்றத்தை கொண்டு வரதுக்கான முன்னெடுப்புகளை செஞ்சிருக்கலாம், அதை அறிவிச்சிருக்கலாம். இது போன்ற வழக்குகளை விசாரிக்கிறதுக்கான விரைவு நீதிமன்றம் கொண்டு வர்றோம், விரைவான செயல்பாடுகளை விரைவான விசாரணை தான் நாங்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட்டை கொண்டு வர்றோம், இதனால் விரைவாக தீர்ப்பளிக்கப்படும், இந்த கள்ளசாராயம் முற்றிலுமாக தடுக்கப்படும். அதுதான் அதற்கான தீர்வுகளாக இருந்திருக்கணும்.
இல்லை ராதாகிருஷ்ணன், இப்போ இந்த section four five six seven அந்த அடிப்படையில் லெவன் படி சொத்துக்களெல்லாம் பறிமுதல் ப செய்யப்படும்னு ஒரு கோட் பண்ணியிருக்காங்க.
இவங்க
அப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிற ஃபிஃப்டி டூ ஏஏல தான் வந்து இந்த பிணை முறிவுக்கு வந்து கடுமையான பணங்கிறாங்க. அப்போ இது பிடிச்சாச்சுன்னா பத்து கோடி ரூபா ஜாமீன் கட்ட சொல்லுவானா?
சொல்லப்போனால் இந்த
நான் நான் அது என்ன அர்த்தம்?
பிரிவு அதாவது பதினொன்று நீங்கள் சொன்னது வந்து வேணும்னே நான் சட்டத்தை மீறுறேன்னு சொல்கிறவங்களுக்கு ஃபிஃப்டி டூ ஏஏல ஜாமீன், அதே போல் ஃபிஃப்டி டூ இ வந்து குற்றங்களை அந்த நபரை அகற்றுவதற்கானது. நீங்கள் அந்த சொத்தை அட்டாச் பண்ணுறாங்களா அதுக்கு வந்து கலெக்டரை இந்த தடவை இன்க்ளூட் பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஃபைவ் உற்பத்தி செய்யக்கூடிய இடம், விற்பனை செய்யக்கூடிய இடம், இந்த கள்ள சாராயமோ எரி சாராயமோ மதுபானமோ அன் அனுமதியே இல்லாத இடங்கள்ல விற்கக்கூடிய ஒரு பிரமைசியஸ், அனுமதி இல்லாமல் நீங்கள் டாஸ்மார்க் சாருக்கே விற்கக்கூடிய இடமா இருந்தாலும் நீங்கள் அட்டாச் பண்ணுறதுக்கு கலெக்டர் உள்ளார கொண்டு வர்றாங்க. கலெக்டர்கிட்ட நீங்கள் என்ன பண்ணலாம், மூணு மாதம் ஒரு லாக் அண்ட் சீல் கொடுக்க முடியும். ஆனால் உரிமையாளர் நினைச்சா ஒரு மாதத்துல கலெக்டர்கிட்ட போய் மேல்முறையீடு செஞ்சு அதை வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகளாக கொடுத்துருக்குறாங்க.
இருக்கு. ம்
இந்த இடத்துல இந்த சட்டங்களில் பா பண்ணிருக்கக்கூடிய மாற்றங்கள் விற்பனையாளரை நீங்கள் டார்கெட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு உரிமையாளரையோ அந்த பிரிமேசியஸோட உரிமையாளரோ இதற்கான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய நபர்களையோ நீங்கள் ஹைலி ஒரு கொடுங்குற்றம் இழைக்கப்பட்ட தண்டனைக்கு இன்னும் உட்படுத்தப்படலைன்றதா இதில் எளிதாக புரியுது.
சரி,
நீங்கள் அந்த உரிமையாளர்களை இது காரணவாதிகள் யாரோ அவங்கள கொடுங்குற்றத்துக்கு நீங்கள் உட்படுத்தி இருக்கணும். அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இங்கே ஆட் பண்ணலை.
பண்ணியிருந்தால் பிராக்டிக்கலா ஒரு நடைமுறையை அமல்படுத்தியிருந்தால் மக்கள் நம்பிக்கை பெற்றிருப்பார்கள்.
நீங்கள் விற்பனையாளரை தான் போய் பிடிக்கிறதுக்கான வழிகள் தான் இங்கே நிறைய இருக்கு.
ஆனா நீங்க ஊற்று கண்ணை பிடிக்கணும், எங்கிருந்து சரக்கு உருவாகுதுன்னு.
ஆமாம்.